சொன்னாலும் அவன் என்னை ஏத்துக்க மாட்டான். பிஜேபி அவனுக்கு தெரியும் பிஜேபி யாரு ஏத்துக்கணும் யாரை ஏத்துக்க கூடாதுன்னு. என்னை ஏத்துக்குவானா?
ம்
ஆனா என்னை அப்படி கொண்டு போனோம். இவங்களால தெளிவான நான் கேட்கிற கேள்விகளுக்கு நான் அந்த பொது சிவில் சட்டத்தை பத்தி விளக்கினேன்.
ம் புரியுது.
புரியுதுங்களா இல்லையா? இது சரியத்துக்கு எதிரானது.
ஆமா ஆமா.
அத்தனை உலமாக்களும் அன்னைக்கு போய் முதல்வரை சந்திக்க போறீங்க. எந்த உலமாவது அங்க போய் நின்று ஏங்க நீங்க சரியத்துக்கு எதிராக இப்படி ஒரு சட்டத்தை வந்து சூழ்ச்சிகரமா கொண்டு வந்தீங்க, இதை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி ஆண்மையோட சொல்றதுக்கு எந்த ஒரு உலமாக்காவது தைரியம் இருக்கா சொல்லுங்க?
ஏன் இல்ல? ஏன் இல்ல? ஓட்டு போடுறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கிறப்ப கேட்கறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குதா இல்லையா?
எனக்கே புரியல.
ம்
நானும் எத்தனை கூட்டங்களை சவால் விட்டே கூப்பிட்டேன், உலமாக்களே வாங்க நான் எங்கிட்ட விவாதம் பண்ணுங்க, சரி இல்லைன்னு சொன்னா பிஜேபி கொண்டு வரக்கூடிய அந்த பொது சிவில் சட்டத்தை பொத்தி மூட்டி எல்லாத்தையும் மக்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்க கூடாது, பொத்தி மூட்டி ஏத்திட்டு போங்கன்னு
ம் இதை கேட்கறதுக்கு உரிமை இல்லைன்னா அதை நீங்க பேசாம வந்து அரசியலாக்காத.
ஆக்காத, பேசாத.
ம் ம் அதுக்கு உரிமை இல்லை உனக்கு.
இன்னைக்கு நீ வந்து வக்பு திருத்த சட்டத்தை நான் கடுமையா எதிர்க்கிறேன். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, பாஜகவுடைய சூழ்ச்சிகள் என்ன இருக்கு பட்டியலிட்டு சொன்னேன்.
ம் கரெக்டா சொன்னீங்க.
இந்த அளவுக்கு தெளிவா சொல்ல யாரும், நான் இந்த அளவுக்கு சொன்ன தெளிவா சொன்ன பட்டியலிட்டு இப்படி எல்லாம் நடக்குது.
ம்
அதே நேரத்துல திமுகவுடைய அந்த வக்பு இடங்களை அபகரித்து வச்சுக்கிட்டு அவங்க வேற நிறைய இடங்கள் இருக்கு, அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் அபகரித்து வச்ச இடம், அதெல்லாம் நம்ம சொல்லணும்னு சொன்னா வாயே வலிக்கும் எனக்கு.
ம்
இது நான் சொல்றேன் திமுகவுடைய தலைமை அபகரித்து வச்சிருக்கிற இடத்தை தான் நான் சொல்றேன்.
கலைஞர் அறிவாலயம். ம் அதுவும் ஆக்கிரமிச்சு கட்டந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், அங்க வந்து இவங்களுக்கு திருமணம் நடத்துற சுதந்திரத்தை கூட கொடுக்காம இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த
பாருங்களேன், ஒரு ஒரு வக்பு செய்யப்பட்ட ஒரு இஸ்லாமிய பெரியவரால் ஒரு தனவந்தரால் கொடுக்கப்பட்ட இடத்துல முஸ்லீமுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்ற தைரியம் திமுகவுக்கு மட்டும்தான் இருக்கும். அப்பதான் முஸ்லீம்கள் எல்லாம் அவனுக்கு ஓட்டுவாங்க.
வேற யாரும் சொல்ல முடியாது.
வேற யாருன்னா இதே அந்த விஷயத்த அதிமுகவோ நாம் தமிழர் கட்சியோ அந்த இடத்துல வந்து அப்படி ஒரு தலைமை கழகம் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு பண்ணாம இருந்தா அத்தனை ஊடகங்களையும் தலைச்செய்தி நான் பேசுற செய்தி என்னை வந்து இமாலய தலைவராக்கி இருப்பானுங்க.
ம் ம் ம்
இப்ப எவனா வாய் தர சொல்லுங்க, எதனா விவாதம் நடத்த சொல்லுங்க இந்த டிவி ஆச்சு இந்த இது இந்த விஷயத்துக்குள்ள.
வரமட்டு இருக்கிறாங்க.
இது கூட விடுங்க, இது இது அடுத்து இன்னொன்னு சொல்ல பாருங்க.
வர ம் ம்
திருச்சியில தென்னூர்னு ஒரு இடம், முக்கியமான பகுதி திருச்சியில.
ம் ம்
அங்க வந்து ஒரு முன்னூத்தி ஐம்பது முந்நூறு முன்னூத்தி ஐம்பது நானூறு ஆண்டுகள் பழமையான ஒரு தர்கா ஒன்று இருக்கு.
ம்
தர்கான்னா அடக்க ஸ்தலம் தான், பெரியோர்கள் அடக்கம் தர்கா. அது ஒரு ஒரு ஏக்கர்ல இருக்கு. அந்த இடத்துக்கு பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் வந்து காங்கிரஸுடைய முன்னாள் எம்பி இருக்கார் இல்ல, அடைக்கல் ராஜின்னு சொல்லிட்டு, அவருடைய மகன் வின்சென்ட், அவருடைய மகன் வின்சென்ட் ஏதோ ஒரு பேர், அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்காங்க இடம்.
ஆமா ஆமா. திருச்சி அடைக்கலர். ம் ம்
அப்ப இந்த தர்கா இருக்கிறதுனால அந்த இடத்தினுடைய வேல்யூ ஏறல.
ம்
அப்ப இந்த தர்காவை எடுக்கணும்னு சொல்லி அவங்க வந்து பல ஆண்டுகளா முயற்சி பண்ணிட்டே வர்றாங்க.
ம்
அதிமுக ஆட்சிகளோ முயற்சி பண்ணாங்க. அதிமுக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதிக்கே கொடுக்கல. நல்லா புரிஞ்சுங்க, அனுமதி கொடுக்கல.
ம்
இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன் நான், இது பழைய கதை இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்ற கதை.
ம் ம்
கொடுக்கல. அப்போ இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இருபத்தொன்னுக்கு பிறகு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அப்ப என்ன பண்ண, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்தது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு ம்
அப்ப இவங்க திமுக ஆட்சி வந்த உடனே என்ன பண்றாங்க, கே நேரு கிட்ட போய் அடைக்கல்ராஜ் மகன், அதான் அவன் பேர் வின்சென்ட், அதான் அவங்க போய் சந்திச்சு அப்ப இந்த இடம் வந்து இது சம்பந்தமா கே நேரு என்ன பண்றாருன்னா, அப்துல் சமத் இருக்காரு இல்லையா, மணப்பாறை எம்எல்ஏ, மா தா தமுமுகன்றாங்க, அவரு இந்த தாம்பரத்துல யாக்கூப்னு ஒருத்தன் இருக்கான், கவுன்சிலர் இருக்கான்.
ம் ஆமா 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 ம் ம்
அவன் இன்னும் சில பேரை கூப்பிட்டு அப்புறம் அங்கே கவுன்சில் ஃபைசில் ஏதோ ஒரு தமுமுக கவுன்சில் இருக்காப்புல, அந்த அந்த தர்கா இருக்கக்கூடிய பகுதி, அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க.
ம்
பேசி அந்த தர்காவை எடுக்கணும் அப்படிங்கும்போது அதுல இந்த யாக்கூப்ன்ற என்ன சொல்லியிருக்கான், அதெல்லாம் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கிட்டாங்க, புரியுதுங்களா?
ம் ம் ம்
ஆனா அப்துல் சமதும் அந்த ஃபைசில் என்றும் அவங்க எல்லாம் உட்கார்ந்து கன்சிடர் பண்ணி ஒரு பெரும் தொகையை வாங்கிக்கிட்டு
ம்
திடீர்னு ஒரு அஞ்சு புல்டோசர், அதாவது புல்டோசர்கள் வந்து தரை மட்டும் ஆக்கி விட்டாங்க.
ம்
அங்க இருந்த அடக்கத்தலம் அது இது தர்கா இருக்கலாம். அந்த அந்த தர்காவுக்கு பேர் அனார் பாக் அனார் பாக் தர்கா.
முடிஞ்சு போச்சு. ம்
அனார் பாக் தர்கானா ஃபேமஸ் தென்னூர்ல. அவ்வளோ அடுத்து தரமட்டம் ஆகிட்டாங்க. உடனே காலையில மக்களுக்கு தெரிஞ்சு, அந்த இஸ்லாமிய மக்களுக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய கொந்தளிப்புல வந்து மறியல் பண்றாங்க.
ம்
மறியல் பண்ணும்போது அந்த மக்களை தலைமை தாங்குறது யாருன்னா அந்த கவுன்சிலர் இருக்காங்கல்ல, நான் சொன்னேன்ல, அங்க கே நேரு கிட்ட உட்காந்து பேசின கவுன்சிலர் அப்துல் சமத் எல்லாம் உட்காந்து பேசின கவுன்சிலர், அவனே அந்த தலைமை தாங்குறான் அந்த கூட்டத்துக்கு.
ம் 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 ம்
அப்போ அந்த ஏசி என்ன பண்றாரு, டிஎஸ்பி கடுப்பாயிட்டு என்ன பண்றாரு, ஏப்பா இங்க வா, உனக்கு தெரியாம இது நடந்ததா, இப்ப நீ ஏன் மக்களை தூண்டி விடுறேன்னு சொல்லி அவர் மக்களுக்கு முன்னாடி பேசிட்டாங்க.
ம் ம் ம்
மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, இவனை ரவுண்டு கட்டிட்டாங்க.
ம்
உனக்கு தெரியாம சொன்னதுன்னா அப்புறம் உனக்கு தெரிஞ்சுதான் நடந்தான்னு போது அவன் என்ன பண்ணிட்டான், மக்கள் சூழ்ந்தோன்னு என்னாச்சு, அவன் எல்லாத்தையும் பேசிட்டான்.
ம் பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணோம், இந்த கதை இந்த மாதிரின்னு சொல்லி.
சம்மத் வந்தது, அவர் வந்தாரு, இவர் வந்தாரு, இவர் வந்தாரு, இப்படி பேசி இதான் நடத்துனாங்க அப்படின்றது எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டான்.
ம்
ஆனா அந்த இடம் வக்போர்டு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அடைக்கல் ராஜ் சார்பா ஒரு மனு நீதிமன்ற வழக்கு ஒன்று போட்டிருக்காங்க.
ம்
ஆனா வக்போர்டு வந்து இல்லை, அது வக்போர்டு இடம் தான் சொல்லி வக்போர்டு பதிலும் போட்டிருக்கு.
ம்
இந்நிலையில இவங்க வந்து என்ன பண்ணாங்க, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இரவோடு இரவா அந்த தர்காவை இடிச்சிட்டாங்க.
இதை முடிச்சிட்டாங்க. ஆ ம்
அந்த தர்காவை இடிக்கிறதுக்கு திமுக அமைச்சர் கே நேருவும் மார்ட்டின் தமுமுகவுடைய தலைவர்கள் ஒருவனா அப்துல் சமத் எம்எல்ஏயும் முக்கிய காரணம் என்ற விஷயம்.
சரி, இப்ப சொல்லுங்க, நீங்க இஸ்லாமிய மக்கள் வந்து திமுக ஆதரிச்சு ஓட்டு போடுறது நியாயம் தானே?
நியாயம்தான், உங்களுக்கு தான் சொல்றேன், அதான் நியாயம்தான்.
ஆ, நியாயம் தானே? சரி, அடுத்து
இல்ல இல்ல அது இப்போ இந்த தர்கா இதே பிஜேபி காரன் இடிச்சுன்னு தான் நீங்க எந்த அளவுக்கு அரசியல் பண்ணியிருக்கீங்க.
தமிழ்நாடு கொந்தளிச்சிருக்குல்ல.
அப்போ அவனோட எதிரிகள்
அறிவாலயம்னா ஒரு நியாயம், ஒரு நீதி, பாஜக ஆபீஸ்னா ஒரு நீதின்ற மாதிரி இருக்குது உங்களுக்கு.
அதுதான் ஏன்ற நான் அதுதான் நான் இன்னைக்கு வந்து என்ன பண்றேன், நடுநிலையா நின்றுக்கிட்டு அவனுடைய துரோ பாஜகவுடைய துரோகத்தை அம்பலப்படுத்தும் போது எதிரிகளுடைய துரோகினுடைய துரோகத்தையும் அம்பலப்படுத்துறேன் நான், வேற ஒண்ணு என்னுடைய.
ம். ரெண்டு பக்கம் தப்பையும் சரியும் தவறுன்னு சொல்லுங்க. ம் ம்.
ஆனால் நீங்க ஃபர்ஸ்ட்.